ஹலோ, நல்லா இந்த வின்டர் வெக்கேஷனுக்கு தூங்கி பழகிட்டுங்க. கண்ணே பிரிக்க முடியல. இன்றைக்கி ஸ்கூல் இருக்குது. அதனால் குட்டியாக ஒரு கோலம் போட்டு முடிச்சுட்டு வீட்டுக்குள்ளே வரேன். வெயில் நல்லா சுர்ருன்னு அடிக்குதுங்க. அரை மணி நேரத்துக்குள்ளே கட கட கடன்னு எல்லாமே ரெடி பண்ணணும். நைட்டே எல்லாமே அரிஞ்சு வச்சுட்டு தான் படுத்திருந்த மிளகா எல்லாமே அடித்து வச்சுட்டேன். பாசி பயிர் நாலு நாள் முன்னாடியே இந்த மாதிரி முளை கட்டுறதுக்கு போட்டு வச்சுருந்தேன். இந்தளவுக்கு வளர்ந்துருந்துச்சு. பொன்னாங்கண்ணி கீரை கூட கட் பண்ணி போட்டுங்க. நல்லா பொரியல் மாதிரி செஞ்சிடலாம் அப்படின்ட்டு கடுகு உளுத்தம் பருப்பு தாளிச்சிட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி இந்த கீரைகளையும் போட்டு மஞ்சள் தூள், மிளகாய் தூள், உப்பு போட்டு தண்ணி தெளித்து தட்டு போட்டு மூடிடணும். நல்லா வெந்ததுக்கப்புறமா தேங்காய் பூ போட்டு இறக்கிடலாம். சூப்பரான பொரியல் ரெடி ஆயிரும். அதுக்கப்புறமா பாவக்காய் புளி குழம்புங்க. பாவக்காய் எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி புளி ஊற்றிட்டு வெங்காயம், தேங்காய், சீரகம், மல்லித்தூள், வரமிளகாய் இதெல்லாமே போட்டு வதக்கி அரைச்ச மசாலா உள்ளே ஊற்றிட்டுங்க. நல்லா இந்தளவுக்கு கொதி வந்ததுக்கப்புறமா சர்க்கரை போட்டுடலாம். தாளித்து கொட்டிடலாம். தாளிக்கும் போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டு தாளித்து கொட்டிங்கன்னா சூப்பரான வாசனையாக இருக்கும். கம கமன்னு பாவக்காய் புளிக்குழம்பும் ரெடி பண்ணியாச்சு. இந்த வேலை முடிக்க முடிக்கவே தென்னை மரம் வெட்டுறதுக்கு ஆளுங்க வந்துட்டாங்க.
இந்த கடவை நம்ம தோப்பில் தேங்காய் எவ்வளோ வெட்டினீங்க அப்படின்னு கேட்குறது போயிங்க, தென்னை மரம் எவ்வளோ வெட்டினீங்க அப்படின்னு கேட்குற நிலைமை ஆகிப்போச்சுங்க. கேரளா பார்டரில் தான் நம்ம தோப்பு. எல்லா வகையான சீக்கும் இருக்குதுங்க. மஞ்சள் நோய், வெள்ளை தொல்லை, கட்டைக்குருத்து எல்லாமே இருக்குதுங்க. ஒரு வழி பண்ணிருச்சு தென்னந்தோப்பை. அவ்வளோ வருமானம் கொடுத்துட்டு இருந்த தோப்பு இன்றைக்கி கண்ணு முன்னால் அழிஞ்சிட்டு வருது அப்படிங்கிறத பார்க்குறக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் எதுக்கு அப்படிங்கிற மாதிரி இனி இதுக்கு மருந்து கண்டுபிடிச்சி என்னங்க பண்ணுறது? பூரா தென்னை மரமும் அழிஞ்சாச்சு. உங்கள் ஏரியாவில் இதுக்கு ஏதாவது மருந்து போட்டு எங்களுக்கு இந்த தென்னை மரம் தெளிஞ்சிருக்குது அப்படின்னு ஏதாவது இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.